கெட்ட நேரம் இக்கணத்தோடு முடிந்து விட்டது. நல்ல நேரம் இந்த நொடி முதல் பிறந்தும் விட்டது. நான் உன் கண்ணில் பட்டு விட்டேன். இனி உன் கஷ்டங்களும் கவலைகளும் காணாமல் போய்விடும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. மனவேதனையோடு எவ்வளவு அவஸ்தைகளை இன்றளவும் நீ சந்தித்து வருகின்றாய். நீ சந்திக்கக்கூடிய விஷயங்கள் எத்தனை எத்தனை துன்பங்களை உனக்கு கொடுக்கின்றது. இத்தனை துயரத்தோடு உன் பக்தனாக இருந்தும் எனக்கு ஏன் இந்த நிலைமை முருகா என்று என்னிடம் கேட்கின்றாய் அல்லவா? உன் மனதின் கேள்விகளுக்கு விடையவும் உன் வாழ்விற்கு தேவையான சந்தோஷத்தையும் நீ நினைத்த காரியத்தை உனக்கு கைகூட வைக்கவும் தான் இன்றைய தினத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வர வேண்டும், கிடைக்க வேண்டும், நடக்க வேண்டும், என்னோடு அன்போடு ஆதரவாக இருக்க வேண்டும். பழைய நினைவுகளால் நான் மிகவும் வருத்தத்தோடு இருக்கின்றேன் என்று மனதிற்குள் நீ படும் வேதனைகளை எப்பொழுதும் அறிந்தபடி இருக்கின்றேன். இந்த வேதனைகளை அறிந்து அதை உன்னிடமிருந்து தூக்கி வெளியே போட்டு அதே இடத்தில் நிரந்தர மகிழ்ச்சியை கிடைக்க செய்ய வேண்டும் என்று இந்த முருகன் ஆயத்தமாகி விட்டேன். இனி எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் எல்லா சந்தோஷமும் உன் வாழ்க்கையில் நிரம்ப வழி செய்திடுவேன். கடந்த காலம் அது எவ்வளவு கடினமாக இருக்கின்றது, அந்த பாதை எவ்வளவு கடினமாக இருந்தது, எத்தனை சிரமங்களை நான் சந்தித்தேன், தடைகளை நான் கடந்து வந்தேன். ஆனாலும் இன்றளவும் மனதில் நிம்மதி இல்லையே, ஏதோ ஒரு கனத்தோடு என்னுடைய மனம் இன்றளவும் வேதனையை சந்திக்கின்றதே என்று நீ துடிப்பதையும் தவிப்பதையும் ஏங்குவதையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. குழந்தையானது துடிப்பதை தவிப்பதை ஏங்குவதை தாயாகவோ தந்தையாகவோ இருந்து பார்த்தால் அவர்களுடைய மனம் எந்த அளவிற்கு வேதனையை படுமோ அதைவிட பல நூறு மடங்கு வேதனை என் மனம் இப்பொழுது சந்திக்கின்றது. தீவிரமான பக்தர்களை என்றென்றும் நான் கைவிடுவது இல்லை என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு உன் மனதின் ரணங்களும் மாறும், உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் தீரும் என்பதும் உண்மை. படாத பாடு இந்த வாழ்க்கை உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. அத்தனை ஆட்டங்களும் என்னுடைய அருளினால் அடங்கிவிடும். கவலை கொள்ளாதே. கவலைப்படுகின்ற மனம் இந்த கந்தனின் முன் வந்து நின்றால் அந்த கவலைகளை எல்லாம் இழந்து இன்பங்களை சந்திக்கும் என்பது சத்தியமான வார்த்தை. இப்பொழுது இந்த அருள்வாக்கு உன்னுடைய செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்குமே ஆனால் உனக்கான அதிர்ஷ்ட நேரம் ஆரம்பமாகி விட்டது என்பதை நூறு சதவிகிதம் நீ தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவை முழுமையாக கேட்டு நான் என்னென்ன சொல்கின்றேன் என்பதை சற்று கூர்ந்து கவனித்து பின்பற்ற தொடங்கினால் உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையாக மாறிவிடும். முதலில் நாம் என்ன கற்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த பாடத்தை வாழ்க்கை தானாக கற்றுக் கொடுத்து விடுகின்றது. அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளை தானாகவே உருவாக்கி பலவிதமான நன்மைகளை அதன் மூலமாக புரிய தொடங்கி விடுகின்றது. ஆனால் அந்த பாடத்தை நாம் அனுபவிக்கும் பொழுது ஏனோ கஷ்டத்தை அனுபவிப்பது போல உணர்வு இருப்பதால் முழுமையாக அது சொல்லிக் கொடுப்பதை கற்க முடியாமல் தவித்து அரைகுறையாக பாடத்தை கற்று வாழ்க்கை தேர்வில் ஏனோ தோற்றும் போகின்றோம். அந்த நிலை உனக்கு வேண்டாம் என்று முன்னமே எச்சரித்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் உன் வாழ்விற்கான நன்மைகளை கொடுக்கக்கூடியது என்று கூர்மையாக உற்று கவனித்து வாழ்க்கையை கவனமாக நடத்தி செல். அப்படி கவனத்தோடு நடத்தி செல்லும் பொழுது இந்த கந்தனுடைய நினைவுகள் எப்பொழுதும் உன்னுடைய மனதில் இருக்கட்டும். ஞானம் அப்பொழுது உன்னுடைய மதியிலிருந்து பிறக்கட்டும். உன் வாழ்விற்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நீ விரும்புகின்றாய். அந்த விஷயங்கள் எல்லாம் உடனே நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். நீ ஆசைப்படுவதில் தவறில்லை. உடனே நடக்க வேண்டும் என்று நீ நினைப்பதும் தவறு இல்லை. அப்படி நடந்தால் உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று உன் மனதின் விருப்பமாக இருக்கின்றது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் தாமதமாக நடந்தால்தான் அது முழு நன்மையையும் முழு சுகத்தையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்பொழுது விதைத்த பயிர் அறுவடைக்கு தயாராகின்றதோ அப்பொழுது அறுவடை செய்தால்தான் அதற்கான முழு பலனை நாம் அனுபவிக்க முடியும். அவசரப்பட்டு பாதியிலேயே அறுவடை செய்ய நினைத்தால் அது வீண்தானே. அப்படிதான் ஒரு சில காரியங்களும் உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு அது நேரத்தை பிடித்து கொள்கின்றதோ அந்த அளவிற்கு அதற்கான இடத்தை நீ கொடுக்க வேண்டும். அவசரப்படுவதால் அது அத்துமீறி போக வாய்ப்பிருக்கின்றது. யாரிடமும் அன்பை எப்பொழுதும் பிச்சையாக எடுக்க நினைக்காதே. யாரிடமும் எதற்காகவும் கெஞ்சிக் கொண்டு இருக்காதே. உன்னை புறக்கணிக்கின்றார்கள், விலகுகின்றார்கள் என்று தெரிய வந்தால் அவர்களுக்கு சற்று இடத்தை கொடு. மீண்டும் அவர்கள் உன்னை தேடி வரும் அளவிற்கு நீ உன்னுடைய நிலைமையை உயர்த்தி காண்பி. மேலும் மேலும் அதிக அக்கறையும் அன்பும் பாசத்தையும் கொட்டினால் இந்த கலியுகத்தில் அது ஏளனமாக பார்க்கப்படுகின்றது. இப்படிப்பட்ட நிலைமை தோன்றியிருக்கின்றது. அளவுக்கு அதிகமாக அன்பை காட்டினால் அது அந்த இடத்தில் மதிப்பை பெறுவது இல்லை. ஓரளவிற்கு அன்பை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையின் மீதும் உன்னுடைய நலனின் மீதும் அக்கறையின் மீதும் நீ கவனத்தை செலுத்தும் பட்சத்தில் எல்லாம் உனக்கு துணையாக என்றென்றும் இருக்கக்கூடியதான நிலை இப்பொழுது மாறியிருக்கின்றது. உன் மீதான கவனம் உனக்கு தேவை. அடுத்தவர் மீது அதிக கவனம் வைக்கின்றாய், ஆனால் அவர்கள் உன்னை மதிப்பது இல்லை. உன் மீது நீ கவனம் வை, தானாக அவர்கள் உன்னை மதிக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள்.
சந்தோஷம் என்பது வெளியில் இல்லை, அது உனக்குள் தான் இருக்கின்றது. பிறரிடத்தில் தேடுகின்ற அந்த சந்தோஷத்தை நீ உன்னிடத்திலேயே அனுபவிக்கலாம். பிறரிடத்தில் கவலைகளும் கஷ்டங்களும் தான் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையாகிய நீ இந்த முருகனை மனமாற நினைத்து கொண்டு எந்த ஒரு விஷயமானாலும் செய். அந்த முயற்சி வெற்றியாக மாறும். முயற்சி திருவினையாகும். நல்ல நம்பிக்கையோடு தொடங்குகின்ற ஒவ்வொரு செயலும் முழு வெற்றியை பெற தகுதியை அடையும். நல்ல எண்ணங்களோடு நீ சிந்திக்கின்ற எல்லா விஷயங்களும் முழு வெற்றியை தான் பெறும். முருகன் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கை நலமாக மாறும் என்ற நம்பிக்கையோடு உன்னுடைய செயல்கள் இனி இருக்கட்டும். எதை செய்யும் பொழுதும் சந்தேகத்தோடும் கிடைக்குமா என்ற கேள்விக்குறியோடும் நடக்காது என்ற அவநம்பிக்கையோடும் செய்வதால் தான் அது தோல்வியை தழுவுகின்றது. எதை தொடங்கினாலும் முருகனின் முன் நின்று அப்பா உன்னை நினைத்து தொடங்குகின்றேன் என்ற நம்பிக்கையோடும் அது முழு வெற்றியை பெறும் என்கின்ற நம்பிக்கையோடும் செய். தானாக அது வெற்றி பயணமாக மாறும். பல நல்ல விஷயங்கள் இனி உன்னை தேடி வரப்போகின்றது. அதிர்ஷ்டமான நேரத்தில் இப்பொழுது நீ இருப்பதால் உன் வீட்டை தேடி பலவிதமான நன்மைகள் வந்து சேரும். எல்லாமே உன் மனதிற்கு மிகவும் சந்தோஷத்தையும் ஆச்சரியத்தையும் கொடுக்கும். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன்னை தேடி வருவதை பார்த்து நீ வியப்படைய போகின்றாய். எங்கே நடக்காமல் போய்விடுமோ என்று கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்த விஷயங்கள் இப்பொழுது புன்னகையை தரக்கூடிய விஷயங்களாக நடக்கப் போகின்றது. முருகனுடைய அன்பும் ஆதரவும் அரவணைப்பும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. நல்லது நடக்கும்.